ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால், ஒரே ஒரு பகுதி மட்டும் இங்கே, மற்ற மூணு பகுதியும் பக்கத்து வீட்டுக்கு கடன் கொடுத்திருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், என்னவெல்லாம் நடக்க போகிறது, என்னதான் இயங்க போகுது அப்படின்னா தாறுமாறா இருக்க போகுது. வாவ். ஏன்னா நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரு ஒரு இணைவு பெறுதல் அப்படின்றதே ஒரு சூப்பரான டைம் நான் சொல்லியிருக்கேன். பத்தாவதுக்கு நம்ம நட்சத்திரநாதனே மிஸ்டர் சூரியன் ராசிநாதனோட வீட்டுல தான் உட்கார்ந்துருக்காரு. பத்தாவதுக்கு ராசிநாதனுடைய பார்வையில இருக்காரு. இந்த சூரியனும் ஆஹ் குருவும் இணையக்கூடிய இந்த யோகம் இருக்குல்ல, இது பேர் சிவராஜ யோகம். அப்ப தெரிஞ்சிச்சா எப்படி இருப்பீங்கன்னு சொல்லவே வேணாம். ராஜயோகம் தான் வரப்போகுது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. பத்தாவதுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எகைன் திரும்ப கம்பேக் பக்கத்து வீடான மகர வீட்டுல. சோ மகர ராசியாக நீங்க இருந்தாலும் சரி, நீங்க வந்து தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாதம் மகர ராசி. நான் தான் சொல்லிட்டேன், இந்த தடவை ஆஹ் போனா போது இந்த பிள்ளைய மன்னிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு நாலு கிரகங்களும் ஒரு இடத்துல அமர்ந்து இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எனக்கு பெருசா ஒன்றும் வந்து தனித்தனியா பலன் கூட முடியாம அளவுக்கு வைக்காம ஒரே மாதிரியான பலனை கொடுக்கக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. அந்த அமைப்புல பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு ஒரு சீக்கிரம் சொல்றேன், இதுலதான் அபிஜித் நட்சத்திரம் ஒளிஞ்சிருக்கு இல்ல? அபிஜித் முகூர்த்தம்னே ஒரு முகூர்த்தம் இருக்கு. நம்ம வரக்கூடிய இதுல நிறைய கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். பட் ஸ்டில் இப்போ இந்த தன்மையில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் என்பது ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்திற்கு லைட் கொடுக்கக்கூடிய ஆள் பத்தாம் இடத்துலான உங்களோட வீட்டுல தான் வந்து உட்கார போறாரு. எங்க? மகரத்துல. மகரத்துல சூரியன் வரும்போது தான் கர்மிக்கல் கிளென்ஸ் ஆகும். அதனாலதான் தைப்பூசத்தை கொண்டாடுறோம் நம்ம, நிறைய இருக்கு அதுக்குள்ள. அப்ப இந்த நேரத்துல இந்த நேரத்துல தான் அபிஜித் முகூர்த்தம் இயங்கும். இது நம்ம பேசினா அது ரொம்ப ஒரு பெரிய கிளாஸ் மாதிரி ஆயிடும். இருந்தாலும் நான் சூட்சமா புரிஞ்சுக்கிறேன். யாரெல்லாம் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கீங்களோ, நீங்கள் யாராக வேணாம் இருந்து கொண்டு போங்க, நீங்க தனுசா இருந்தாலும் சரி, நீங்க மகரமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாத காலம் என்பது உங்களுக்கான பெயரை சொல்ல வைக்கும். ஏன்னா வெளிச்சம் போட்டு நல்லவையா இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டு, கெட்டதா இருந்தாலும் வெளிச்சம் போட்டு காட்டு. சூரியனோட வேலை என்ன? வெளிச்சம் போட்டு காட்டுறது. நீங்க நல்லது பண்ணியிருந்தீங்க, நல்ல கர்மா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய நல்ல கர்மா வெளிச்சம் போட்டு காட்ட வைக்கும் இந்த மாதம். நீங்க தேவையில்லாம ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாக தப்பா நினைச்சுக்காதீங்க, மாட்டலன்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசம் மாட்டிடுவீங்க. சோ அதையும் மிஸ்டர் சூரியன் வெளிச்சம் போட்டு காட்ட வைப்பார். எனக்கு தெரிஞ்சு நல்லவை மட்டுமே மீனாட்சி அருளால் நடக்கட்டும், கெடுதலா ஒண்ணும் வர்றதுக்கு இல்ல. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. உத்திராட நட்சத்திரக்காரங்க தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு மாத காலம், இந்த இந்த மாசம் உள்ளாமே எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே நீங்க யாராக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறுநீரக தொற்று வந்துட்டு போகலாம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும், சில பேருக்கு கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரும், பிள்ளைகள் குறித்த கவலை வரும், பிள்ளைகளுக்கு உடம்பு முடியலேன்ற மாதிரியான கவலை வரும். இந்த பிரீத் பண்றது எல்லாமே ஆஹ் புதனை குறிக்கக்கூடிய தன்மை. ஸோ அதனால நிலராசியான உங்களுக்கு இந்த பிரீத் பண்ணக்கூடிய தன்மையின் மூலமாக அங்க வந்து புதன் சேரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக் பண்ணுவார், மூச்சு வர்றதுல பிரச்சனை வரும், திடீர்னு ஒயிட் போட்டுருச்சோ அப்படின்ற மாதிரி தோணும்.
திடீர்னு நம்ம உடம்ப குறைக்கணும், திடீர்னு நம்ம இதை அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஒரு மாதிரி உடல் ரீதியான ஒரு அக்கறை அதிகரிக்கும். ஏன் செவ்வாய் உச்சமாறாங்க? செவ்வாயோட வேலையை உடம்ப வந்து இண்டிகேட் பண்றது, அப்புறம் தான் மற்றதெல்லாம் ஸ்பீடு தென் அதெல்லாம் செகண்டரி. பிசிக்கல் அப்பியரன்ஸை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட் மிஸ்டர் செவ்வாய். அவர் வந்து உச்சமாகக்கூடிய தன்மையில இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க எல்லாமே உடல் ரீதியான கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள், இல்லாட்டி அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அதுல எக்ஸ்பெஷலி உத்தர நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. ரொம்ப அழகா உங்களை ப்ரெசன்டபிளா காட்டணும்னு சில விஷயம்லாம் பண்ணுவீங்க. அப்ப என்ன ஆகும், நிறைய ஷாப்பிங் போக போறீங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்துல இந்த கண்டிப்பாக நூறு விழுக்காடு ஷாப்பிங் கன்ஃபார்ம். சுக்கிரன் வேற சேர்றானா புடவையா வாங்கி தள்ள போறீங்க. சுடிதார்லாம் புடவை தான் பத்து இருக்கு, நீ அதையா போடுற, சுடிதார் தானே போடுறேன்னு கேட்டாலும் இல்ல இல்ல இந்த தடவை நான் புடவை தான் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் புடவை வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் எல்லாமே புடவை இண்டிகேட் பண்ணுவார். எல்லாமே காரகத்துவம் தான். நிறைய பெர்ஃப்யூம் வாங்குவீங்களோ, வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, வாங்கியிருப்பீங்க, இல்ல இப்ப வாங்க போறீங்க. இது வந்து மாசம் மாசம் வாங்குறது இல்லைங்க, அந்த பிளான்ட் அந்த பிளான்ட்டை உரசும் போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள். சுக்கிரன் எல்லாமே வாசனை திரவியங்களை இண்டிகேட் பண்ணும். புதன் எல்லாமே காற்றில் பரவக்கூடிய தன்மை. கண்டிப்பா வாசனை திரவியத்தின் மூலமாக உங்களுடைய அப்பியரன்ஸ் அப்படி காட்டணுன்ற மாதிரியான சொல்ல கொஞ்சம் வேற பிராண்டு மாத்துறது, இல்ல வேற பர்ஃப்யூம் மாத்துறது, வேற ஷாம்பு மாத்துறது, கேசம் என்று சொல்லக்கூடியது சனியை இண்டிகேட் பண்ணும். அங்கிருந்து அவருடைய பார்வை பெறக்கூடிய தன்மை இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா வா, நிறைய உங்க கூந்தலுக்காக சில விஷயங்கள் பண்றது, ஆஹ் திடீர்னு போய் டை அடிச்சுட்டு வர்றது, திடீர்னு போய் டைனால சில பிரச்சனை வர்றது, அது வர்றது வராதுன்றது உங்களுடைய சுயஜாதகம் தீர்மானம் செய்ய போகிறது. உங்க தலைக்கு மேல லக்னத்துக்கு மேல எவன் உட்காந்து ஆட்சி பண்றான்றது ஒண்ணு இருக்கு. பட் ஸ்டில் திடீர்னு டை அடிக்கிறது, தலையை சரி பண்றது, கேசத்தினால் சில அலங்காரங்கள் பண்ணி கொள்வது, அந்த மாதிரி இந்த தடவை ஆஹ் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் முதன்மை பண் தன்மை கூடிய தன்மையாகும். உங்களை பிரசன்டபிளா வச்சுக்கிறதுக்காக சில விஷயத்தை செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய தன்மையாகும் இந்த மாதம் என்பது இனிதே நகர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற உத்திராட நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி படிப்பீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் லீடர்ஷிப் குவாலிட்டி வரும். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு நிறைய பேர் கொஞ்சம் ஹிந்தி படிக்கலன்னு சொல்ற பிள்ளைங்களாம் ஹிந்தி படிப்பீங்க. ஏன்னா சூரியன் எல்லாம் ஹிந்தி இண்டிகேட் பண்ண செவ்வாய் வேற உட்காந்துருக்கா, மொழி பாடங்கள் வந்து நல்ல ஒரு புலமைத்துவமா இருக்கும். ஸோ நீங்க மேக்ஸ் சயின்ஸை விட இது வரைக்கும் படிக்கல படிக்கலன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதத்துல இருந்து கொஞ்சம் அதுக்காக டியூஷன் போறது, இல்லை அதுக்கான எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிறது, மொழியியல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை மேற்கொள்ளுதல், ஹெல்த் வைஸ் நீங்க வந்து கவிதை கட்டுரெல்லாம் இல்லாம கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்ல நான் ப்ரைஸ் வாங்கினேன், நான் வந்து கபடியில ப்ரைஸ் வாங்கினேன், நான் சிலம்பாட்டம் ஆடினேன் அப்படின்னு. உத்திராடத்துல சந்திரன் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பிளானட் உத்திராடத்துல இருந்தாலும், நீங்க மகரமா இருந்தாலும் சரி, நீங்க தனுசுவா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் ஒரு பிரைஸ் ஆவது வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளவு சூப்பரான டைம் பீரியட். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். பிள்ளைகள் மூலமாக பெருமை, குலதெய்வ ஆசி, தெய்வ கடாட்சம், இறையருள் எல்லாம் அந்த அந்த கிடைக்குது. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா குழந்தை கிடைக்கும். இரண்டாம் குழந்தைக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப அபரிவிதமா இருக்கும்.
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா கலக்கும். சில பேருக்கு சில பேருக்கு சில மிஸ்கேர் நடக்கும், இல்லை நீங்களா அபார்ஷன் பண்ணுவீங்க. இதெல்லாம் இந்த மாசம் செவ்வனே நடக்கும். ராகு செய்யாம விட மாட்டார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அதெல்லாம் செவ்வனே பண்ணுவாரு. அதனால கொஞ்சம் அடிவயிறு வயிறு சார்ந்த இடத்தில் கவனம் தேவை தேவை. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் நம்பிக்கை பிறக்கும். நாளை எதிர்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வேகம் பிறக்கும். இது வரைக்கும் வாங்கின அடி அப்படி ஏழரை சனில அவ்வளோ வேலையில யாரு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு உத்திராட நட்சத்திரம் தான். ஏன்னா அங்க இருக்க மூணு பிளான்ட்டும் மூணு விதமான விஷயத்துல கஷ்டப்பட்டிருக்கும். உத்திராடம் வேலையில கஷ்டப்பட்டிருக்கும், மகரம் காசுல கஷ்டப்பட்டிருக்கும், திருவோணம் செவ்வாய் வந்து குடும்பத்துல கஷ்டப்பட்டிருக்கும், அவிட்ட நட்சத்திரம். ஆனா இந்த தடவை இதெல்லாம் தாண்டி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், ஒரு தலைமைத்துவம் கிடைக்கும், உங்களுக்காக சில இருக்கைகள் காத்திருக்கும். நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளா நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை ப்ரமோஷன் கிடைக்கும். இல்ல வேலை மாத்ததான்ற எண்ணம் வரும். வேலையில வே ஆஃப் வர்ற மாதிரி வந்து ஒரு நல்ல கம்பெனில உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ பெருசா வீட்டுலலாம் உட்காந்துக்க மாட்டீங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கான டைம் பீரியட் இனிதே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தாராளமா கலர் தூக்கி விட்டு கடந்து போயிட்டே இருங்க. அடுத்த ஜூலைக்கு அப்புறம் சான்ஸே இல்லை. மகரத்துல இருக்க உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேற மாதிரியான மாஸ்க் காட்ட போறீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. பேசுற பேச்சுல கவனம் தேவை. எதிராளியிடம் கொடுக்குற கமிட்மெண்ட்ல கவனம் தேவை. இது மூணை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உயரத்தின் உச்சத்தில் தான் இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆதித்ய ஹிருதயம் போட்டு கேளுங்க. அதே மாதிரி தலையில நாகாபரணம் சூடிய சிவனை போய் ஒரு விரதம் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் டேஞ்சர் ஃபெலோ, பேச்சுல எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு ஈகோவை கிரியேட் பண்ணி விட்டுருவார். அதெல்லாம் தாண்டி எல்லாத்தோட நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி இந்த எட்டாம் இடத்துல சைலண்டா வயலண்ட் பண்ற ஆளு மிஸ்டர் கேது. எட்டுல கேது இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எட்டாம் இடம்ன்றது சும்மா திரும்ப வண்டி வாகனம் விபத்து அதெல்லாம் இல்லைங்க. எதிராளியோட பணம், நமக்கு ஒருத்தன் பணம் கொடுக்கணும்னா அது எட்டாம் இடம். அது இந்த தடவை வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப நீங்க போய் நாகாபரணம் சூடிய சிவனை பிரதோஷத்தன்னைக்கு தேன் கொடுத்து வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் யார்கிட்டயாவது பணம் வர வேண்டி இருந்ததுன்னா இந்த நேரத்துல இந்த நிமிஷத்துல இந்த கோச்சாரத்துல இந்த கிரகங்கள் போகும்போது உங்க சுய ஜாதகத்திலும் சூரியனோட அமைப்பு அங்க இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பணம் வந்து சேரும். அது எப்பேற்பட்ட தொகையா இருந்தாலும் சரி. இதை மட்டும் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க? நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. செவ்வாய் வந்து ஆளுமை செய்யக்கூடிய அந்த டைம்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய பேர் குதிரை பார்ப்பீங்க. குதிரை பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ஸ்பீடா லைஃப் ஓட போகுது, உனக்கு டைமே இருக்க போறது இல்ல, அதனால நீ அதை பத்திலாம் கவலைப்படாம இனிமே வேகம் எடுத்து ஓடுன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த குதிரை பார்த்தல் என்கிற நிகழ்வு நிகழ காத்திருக்கிறது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம்.